ஓம் கங்கணபதையே நமக. குரு தேவாய நமக. குரு வாழ்க, குருவே துணை. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கான கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் சந்திரனும், ஏழாம் இடத்தில் சூரியனும், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்களும், ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்கள் ராசிக்கு அமைந்திருக்கின்றன. உங்கள் ராசி அதிபதியாகிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய கும்பத்தில் ஆட்சி பெற்று வக்கரமும் பெற்றிருப்பதனால இந்த மாதம் முழுவதும் நல்ல ஒரு பொருளாதார சூழ்நிலை, நினைத்த காரியங்களில் வெற்றி என்பது பொதுவாகவே இருக்கும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்கரகதியில் இப்போது இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரம் உள்ளவர்களுக்கு இப்போது ஒரு பொன்னான காலமாக இருக்கும். இந்த பொன்னான காலம் என்பது உங்களுடைய வேலையில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணத்திற்கான வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நல்லபடியான திருமண வரன் அமையும். குடும்பஸ்தானத்திலேயே உங்கள் சனி பகவான் இப்போ இருக்கிறதுனால குடும்பம் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரைக்கும் சனி பகவான் இரண்டாம் இடத்திலேயே இவ்வளவு வருட காலம் இருந்தாலும் கூட எந்த விதமான முன்னேற்றமும் செல்வாக்கும் அல்லது பொருளாதார சூழ்நிலையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்து தற்சமயம் கோச்சாரத்திலையும் சனி பகவான் வக்கரகதியில் இயங்குறதுனால இப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமான மாதமாக இந்த மாதம். குடும்பத்தில் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். குழந்தைகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். முக்கியமாக குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கறதுனால எவ்வளவு தடைகள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி வெற்றி பெறக்கூடிய அமைப்பை மகர ராசிக்காரர்கள் முக்கியமாக பெறுவீங்க. ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து செல்லும். வயிறு சம்பந்தமான நோய்கள், கழுத்து வலி, தோள்பட்டை வலி போன்ற விஷயங்களால் பாதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை கோவப்பட்டாலும் கூட நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏனென்றால் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க சில விஷயங்களில் அதிகப்படியான கோபங்கள் படுறதுனால வீட்டில் பிரச்சனைகள் உருவாகும், வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க இந்த மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் மேற்கு பார்த்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர இந்த மாதம் முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி மேற்கு பார்த்த சிவத்தலம் இல்லை அப்படின்னாலும் கிழக்கு பார்த்த சிவபெருமானையே நீங்கள் வணங்கலாம். தவறு ஒன்றும் இல்லை அதில். நன்றி, வணக்கம்.